வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதிமுகவுடைய தலைவர் வைகோ இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. வைகோ என்ன பேசியிருக்காருன்னா, இந்த அரசுக்கு எதிராக எந்த கட்டத்திலையும் எந்த பிரச்சனையிலையும் நான் விமர்சன கருத்தாக வச்சது கிடையாது, இனியும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வைகோ பேசியிருக்காரு. வைகோ மதிமுக கட்சியுடைய தலைவர். நடந்தது லாக்அப் டெத்து இன்சிடென்ட். இதுக்கு யாராக இருந்தாலும் கண்டனத்தை பதிவு செய்கிறது அவசியம். ஆனால் வைகோ வந்து என்ன பேசியிருக்காரு பாருங்க, எந்த பிரச்சனையானாலும் சரி, எந்த கட்டத்திலையும் சரி, இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நான் பேச மாட்டேன், விமர்சனம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. வைகோ பேசினது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் அந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி விமர்சனம் பண்றாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கானா நாட்டுக்கு போயிருந்தாரா? கானா நாட்டில் பிரைம் மினிஸ்டருக்கு எவ்வளவு பெரிய ஒரு welcome கிடைச்சிச்சு. கானா நாட்டுடைய பாராளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் பேசினார். அப்போ அந்த கானா நாட்டை சேர்ந்த எம்பிக்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய காஸ்டியூம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அங்கே இருந்த எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம இந்திய கலாச்சார உடைகளை வந்து அணிந்திருந்தாங்க. இந்தியன் ட்ரெடிஷன் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உடுத்திருந்தாங்க நம்ம இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாக. கானா நாட்டு பயணத்துக்கு பிறகு இப்போ prime minister Trinidad and Tobago நாட்டுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்கே பிரைம் மினிஸ்டரை வரவேற்க ஏர்போர்ட்டுக்கு அந்த ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுடைய கேபினட் இருக்குல்ல, அமைச்சர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. டோட்டல் கேபினட்டு ஒரு நாட்டுடைய தலைவரை நேரடியாக வந்து விமான நிலையத்திலே வரவேற்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் அந்த ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டில் நம்ம பிஎம்முக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அந்த ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுடைய ஹெட்டுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா பரிசு வழங்கியிருக்காரு? மகா கும்பமேளா புனித நீர் இருக்குல்ல, அதை பரிசாக வழங்கியிருக்காரு, அன்பளிப்பாக கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான நியூஸை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் மூணு, தமிழக முதலமைச்சர் ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்காரு. திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பிரச்சாரத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு வீடு வீடாக திமுகவுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் வீடு வீடாக போய் பொதுமக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணணும். லாஸ்ட் நாலு வருஷத்துல என்னென்ன சாதனைகளை நம்ம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட எடுத்து பேசணும். அது மட்டும் இல்லாமல் திமுக உறுப்பினராக இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள திமுகவுடைய உறுப்பினராக சேர வைக்கணும். இதுதான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத தொடங்கி அவரும் வீடு வீடாக போய் பொதுமக்களை வந்து சந்திச்சிருக்காரு ஆழ்வார்பேட்டை ரீஜியனில். ஸோ இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா இதற்கு கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. நாலு வருஷம் என்ன சாதனைகள் வந்து செஞ்சுருக்கீங்க, நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் இன்னும் பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம், பெட்ரோல் டீசலுடைய விலை குறைப்பு, நீட் தேர்வு ரத்து, பழைய ஓய்வூதிய நடைமுறையை கொண்டு வருவோம், இது மாதிரி பல கல்வி கடன் ரத்து, இது மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லி இன்னும் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போட திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விகடன் வெளியிட்ட செய்தி விடியல் திமுக அரசுக்கு கடும் சிக்கல் அப்படிங்கிறது கடைசி டாபிக். விகடன் பேப்பர் இருக்காங்களே, அவங்க என்ன ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, சட்டவிரோதமாக ஊடுருவும் வங்கதேசத்தினர் கேள்விக்குறியாகும் உள்நாட்டு பாதுகாப்பு, திணறும் திருப்பூர் காவல்துறை, திகு திகு திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட போகிறாங்க. அந்த ஆர்டிக்கிளுக்கான அந்த அட்டை படம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெளியாகிருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற அந்த கொங்கு பகுதிகள் இருக்குல்ல, முக்கியமாக திருப்பூர், திருப்பூரில் இந்த பனியன் கம்பெனிஸ் எல்லாம் நிறையா இருக்குல்ல, இதை குறி வைக்கிறாங்க வங்கதேசத்திலிருந்து ஊடுருவக்கூடியவர்கள் சட்டவிரோதமாக. அவங்க சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ளே நுழைஞ்சு அவங்க தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக திருப்பூருக்கு வராங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து சேர்ந்துடுறாங்க, போலியான சில ஆவணங்களை வந்து உருவாக்கி இந்தியாவிலேயே சட்டவிரோதமாக தங்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்பாக அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் ஒரு வார்னிங் கொடுத்திருந்தார். லாஸ்ட்டு சில மாதங்களில் திருப்பூரில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் சேர்ந்துருப்பாங்கள்ல, அவங்களுடைய அவங்களுடைய லிஸ்டெல்லாம் எடுங்க, அவங்கள செக் பண்ணி பார்த்தா யார் சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சவங்க வங்கதேசத்தினர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் சில மாதங்களுக்கு முன்பாக தெரிவிச்சிருந்தாரு. இப்போ விகடனும் அதே மாதிரியான ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதுறாங்க. இந்த ஆர்டிக்கிளில் சொன்ன மாதிரி சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள நுழையக்கூடியவர்கள் நம்ம நாட்டுக்கு ஆபத்தாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திருப்பூரில் யார் யாரெல்லாம் சட்டவிரோதமாக லாஸ்ட்டு ஒன் இயரில் குடியேறி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். குறிப்பாக அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் யார் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்களோ அதை அவங்களுடைய ஓனர்கிட்ட லிஸ்ட்டை வாங்கி அவங்களுடைய பின்னணி அவங்கள்ட்ட இன்வெஸ்டிகேஷன் நடத்தினா உண்மைகள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாஜகவும் குரல் எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.